டிஜிடெக் யூசர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதாவது ஆட் மணியில் இப்போ நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். என்ன அப்டேட்னா, இப்போ கேட்வே டூவில் பே பை ஜிபேன்னு ஒரு ஆப்ஷன் நியூவாக கொடுத்துருக்கோம். இந்த ஆப்ஷன் உங்களுக்கு இல்லை காமிக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஆப்பில் இந்த மூணு கோடு இருக்கு இல்லைங்களா, இதில் அபோட் டஸ்ட்டில் போனீங்கன்னா இந்த வெர்ஷன் இருக்குது பாருங்கள், ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ. அப்போ ஒன் பாயிண்ட் ஃபோர் ஜீரோக்கு மேலே இருக்க எல்லா வெர்ஷன்லையும் இந்த ஃபியூச்சர் நம்ம நியூ ஃபியூச்சர் கொடுத்துருக்கோம். அதனால் இதில் அப்டேட் அப்ளிகேஷன் கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஆப் வந்து அப்டேட்டில் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அப்போ ஆப் அப்டேட் இல்லை, அப்டேட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இருக்க கரண்ட் வெர்ஷனில் இந்த ஃபியூச்சர் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் தயவு பண்ணி யாராக இருந்தாலும் இந்த ஃபியூச்சர் உங்களுக்கு காமிக்கல, இந்த ஆப்ஷன், அதாவது ஆட் மணியில் பே பை ஜிபே அப்படின்னு காமிக்கலைன்னா தயவு பண்ணி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் இருக்க வெர்ஷனை யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு இஷ்யூ இருக்காது. அதாவது கேட்வே டூ கேட்வே த்ரீ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கேட்வே டூ யூஸ் பண்ணுங்கள். இதில் மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆட் பண்ணலாம். அப்போ பிலோ நீங்கள் ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் கீழே, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே நீங்கள் எவ்வளோ ஆட் பண்ணாலும் இதில் ஆட் ஆகாது. அடுத்து கேட்வே த்ரீயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிலோ டூ ஹண்ட்ரட்லேருந்து எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது கொஞ்சம் ஸ்லோவாக ஒர்க் ஆகும். ஸ்லோ மீன்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு இது பேமெண்ட் கேட்வேல அப்டேட் எடுத்துக்கும். பட் கேட்வே டூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூறில் இரநூறு சதவீதம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் டு டென் செகண்டில் உங்களுக்கு ஆட் ஆகிடும். அப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ன்றது கேட்வே த்ரீ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால இது யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறோம். அப்போ அதில் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள் பேமெண்ட் ஆட் ஆகிற வரைக்கும். நீங்கள் உடனே உடனே கால் பண்ணிட்டு சார் அஞ்சு நிமிஷம் ஆகுது பணம் வரல அந்த மாதிரி கேட்டுக்க வேணாம். தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க. இதுதான் கேட்வே டூ கேட்வே த்ரீக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் கேட்வே டூவை எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். இதில் பே பை ஜிபே, அது என்ன சார் பே பை ஜிபேனா, இப்போ நம்ம நியூ ஃபியூச்சராக இது கொடுத்துருக்கோம். இப்போ டேரெக்டாக நீங்கள் இந்த பே பை ஜிபேவை டச் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கூகுள் பேக்குள்ளே ஜிபேக்குள்ளே டேரெக்டாக போயிட்டு அது மூலிமா நீங்கள் பேமெண்ட் லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவோ எதுவும் தேவை கிடையாது. இந்த ஆட் பேலன்ஸ்ன்றது பழைய ப்ராசஸ், பழைய ப்ராசஸ்ன்றது இப்போ ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லைங்களா. கியூஆர் ஜென்ரேட் ஆகும், அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் கொடுத்து நம்ம ஆப்குள்ளே பண்ணலாம். இது பேடிஎம் அப்படி இல்லை ஃபோன்பே இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி ஆப் யூஸ் பண்ணுற நீங்கள் இந்த அதாவது ஜிபே தவிர்த்து யூஸ் பண்ணுற ஆப்புக்கு நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் தேர்ட் பார்ட்டி நம்ம எதிர்க்க வரவங்க எக்ஸாம்பிள் பே பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த கியூஆரை காமிச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். இது வந்து ஆட் பேலன்ஸ் ஆப்ஷன். இந்த பே பை ஜிபேன்றது வெறும் ஜிபே மட்டும் இருக்கும். இதுக்கு என்ன என்ன ஒரே கண்டிஷனாக பிலோ டூ தௌசண்ட். அப்போ டூ தௌசண்ட்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆட் பேலன்ஸில் எதிர்க்க வரவங்க மட்டும்தான் ஸ்கேன் பண்ணி ஆட் பண்ண முடியும். அப்போது பிலோ டூ டூ தௌசண்ட் மட்டும்தான் இந்த பே பை ஜிபே ஆப்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும். அப்போது ரெண்டாயிரத்தி ஒன்று போட்டு இந்த பே பை ஜிபே கொடுத்தா கூட ஆட் ஆகாது. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்து கீழே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் போட்டு நீங்கள் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு ரெண்டாயிரம் கொடுக்குறேன்னா ஆட் பே பை ஜிபே கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ஜிபேக்குள்ளே போயிட்டு அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உங்களுக்கு ஆட் ஆகும். இது இப்போ நியூ ஃபியூச்சராக இருக்குது. யாருக்கெல்லாம் இது இல்லையோ இப்போ கரண்ட் வெர்ஷன் அப்டேட் பண்ணிங்கன்னா இது ஒர்க் ஆகும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஜிபே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ஆப்பில் ஜிபே வந்து ஓப்பனில் இருந்து, அதாவது இப்போ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு பேமெண்ட்டை போட்டுட்டு அதை மினிமேக்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எப்படி க்ளோஸ் பண்ண சொல்கிறேன்னா, இதுதான் ஜிபேன்னு வச்சிங்களா, இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பே பை ஜிபே கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக உங்களோட ஜிபேக்குள்ளே போகும். போயிட்டு நார்மலாக நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் தான். உங்களோட பின்னோ பாஸ்வேர்டோ என்ட்ரி பண்ணி நீங்கள் இதை டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்டே உங்களுக்கு இது வாலெட்டில் பேமெண்ட் லோட் ஆகிடும். இப்போ நான் ஜிபே டச் பண்ணிட்டேன், ஜிபேக்குள்ளே போகுது. இப்போ என்னோடய ஸ்க்ரீனை இப்போ நான் அன்லாக் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்திருக்கக்கூடிய பேமெண்ட்டை நான் டூ தௌசண்ட் பே பண்ணுறேன். என்னோடய பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு பின்னை செலக்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ நான் பேமெண்ட் பண்ணுறேன். பேமெண்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இப்போ டிரான்சாக்ஷன் டன் ஆயிடுச்சு. இப்போ டன் ஆகிட்டு எனக்கு இந்த ஸ்க்ரீனில் சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இப்போ நம்மளோட ஆப்புக்கு அப்படியே பக்கத்தில் நம்மளோட ஆப் மினிமேக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஆப்பில் போயிட்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அதாவது five to ten second, maximum five செகண்ட்லேயே இது ஆட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா your payment approved successful வந்துச்சு. ரெண்டாயிரரூவா அது யூடிஆர் நம்பரோட வந்துருச்சு. டிரான்சாக்ஷன் டேட்டு எல்லாம் டீட்டெயிலாக வந்துருச்சு. இது வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி சம்திங் வாலெட்டில் பேமெண்ட் இருந்தது. ஜஸ்ட்டு ஹோமை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெஃப்ரெஷ் ஆகும். இப்போ ஹோமு, சர்வீஸு, மோர்னு இருக்குது. இதில் ஹோமை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆகும். இப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இருந்த இடத்துல எனக்கு மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. இப்போ நான் ஆட் பண்ணால் ரெண்டாயிரரூவா பேமெண்ட்டு அடுத்த செகண்ட்லேயே ஆட் ஆயிடுச்சு. இப்போ ஆட் மணியில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் இந்த கேட்வே டூவில் அமௌண்ட் என்ட்ரி பண்ணிவிட்டு பே பை ஜிபே ஆப்ஷன் மூலிமா லோட் பண்ணிக்கலாம். இது ஒரு நியூ ஃபியூச்சர். இந்த ஃபியூச்சர் யாருக்கெல்லாம் இல்லையோ அவங்க ப்ளே ஸ்டோரில் இருக்க கரண்ட் வெர்ஷனை யூஸ் பண்ணுங்கள். இது நூறு சதவீதம் அப்டேட் ஆகும். மேலும் இதில் வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு எரர் ஷோ ஆச்சுனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, சிம்பிள். இதில் பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜிபே நீங்கள் யாருக்கா சென்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பேமெண்ட்டு அது வந்து மினிமேக்ஸ் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி பக்கத்து ஸ்க்ரீனில் இருந்ததுன்னா அதை இப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுறணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆகும். அப்படி ப பண்ணாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் போயிட்டு ஜிபேயில் போயிட்டு டேரெக்டாக நின்றுக்கும். அது மட்டும் தான் இதில் கவனிக்க வேண்டியது. இன்னொன்று பிலோ டூ தௌசண்ட், இது ரெண்டு மட்டும் நீங்கள் கவனித்து பண்ணிங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த பேமெண்ட் அப்டேட் ஆகும்.